நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஏழு மணி ஐந்து நிமிடங்கள். ட்ரம்ப் எப்படியாவது ஈரானை அடித்தே தீர வேண்டும் என்கின்ற மனநிலையில் இருக்கின்றார். தற்பொழுது கடந்த புதன்கிழமை அவர் ஒரு செய்தியாளர் மகாநாட்டை வெள்ளை மாளிகையில் நடத்தினார். மிக நீண்ட செய்தியாளர் மாநாடு. அதில் புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட பி டூ விமானங்களுக்கான ஆர்டரை ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இது தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பி டூ விமானத்தினுடைய தேவை உலகத்துல வேற எங்கேயுமே இல்லை. ஏன்னா பங்கர் பஸ்டர் குண்டுகளை போடக்கூடிய ஒரு தேவை இருப்பது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரானில் மட்டும்தான். ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியது தொடர்பாக பலதரப்பட்ட விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. என்னன்னா அந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் வந்து போதாது, அவருடைய ஆழத்துக்கு சென்று வெடிக்கவில்லை என்கின்ற ஒரு பெரிய ஒரு நிலைமை இருக்கிறது. இது ட்ரம்புக்கு மிகப்பெரிய கேவலமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப இஸ்ரேல் இந்த போருக்குள்ளே ட்ரம்பை இழுத்ததன் காரணத்தினாலும் ட்ரம்பினால் இந்த இந்த டார்கெட்டை முழுமையாக நிறைவு செய்ய முடியாதன் காரணத்தினாலும் அவர் இப்பொழுது மிகவும் பலவீனப்பட்டு போயிருக்கின்றார் என்றால் உள உள ரீதியாக அவருக்கு மிகப்பெரிய தாக்கமா இருக்குது. நாங்கள் ஈரானை அடித்தமா இல்லையா என்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. ஈரான் மீண்டும் மீண்டும் ஏவுகணை பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகிறது. அப்ப இந்த புதன்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே விமான மாதிரியை பி டூ விமான மாதிரியை அவர் காட்டினார். அந்த புகைப்படங்களை நான் உங்களுக்கு தாரேன். ஜனாதிபதி சில விவரங்களை சொன்னார். பெரிய அதிகமான எண்ணிக்கையில பி டூ விமானங்கள் தற்பொழுது உருவாக்கப்படுகின்றன. பில்லியன் பில்லியன்ஸ் ஆஃப் பவுண்ட்ஸ். அதான் இராணுவ ஆய்வாளர்களும் அரசியல் ஆய்வாளர்களும் சொல்ற விஷயம் என்னன்னா, சீனாவும் ஈரானும் தங்களுடைய பொருளாதாரத்தை எவ்வளவு முன்னேற்ற முடியுமோ அவ்வளவு முன்னேறி யுத்தத்துக்கு போகாம தடுத்து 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 வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இப்ப ஈரானும் வந்து தானா யுத்தத்துக்கு போகல தானே. ஆகவே ட்ரோன் செய்யறது, விமானங்கள் செய்யற விஷயங்கள்ல அவர்கள் வந்து மிக தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறி இருக்கிறார்கள். சீனாவும் தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறி இருக்கிறது. சேட்டலைட் விஷயங்களை பார்க்கிறது, உள்ளூர் உற்பத்தியை பெருக்கிறது, எப்படி பொருளாதாரத்தை முன்னேற்றது என்று சீனாவும் யோசித்துக் கொண்டிருக்க, ட்ரம்ப் மட்டும் எப்படி விமானங்களை தயாரிக்கிறது, குண்டுகளை தயாரிக்கிறது, எங்க கொண்டே அழிக்கிறது, அதான் அவர்களுடைய பிசினஸாக இருந்து கொண்டிருக்கு. அவர் சில விவரங்களை தாரார். என்னன்னா, பெரிய எண்ணிக்கையில பி டூ விமானங்கள் தற்பொழுது தேவைப்படுகின்றது. யாருக்கு தேவைப்படுகிறது விளங்குதில்லை. எங்க கொண்டு போய் பங்கபஸ்டர் குண்டுகளை போட போகின்றார் என்று விளங்குதில்லை. இப்ப இந்த வாரம் புதன்கிழமை ஜனாதிபதி Donald Trump B two stealth குண்டுவீச்சின் புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட விமானத்தை தற்பொழுது ஆர்டர் செய்திருக்கிறார். வெள்ளை மாளிகையில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் அவர் அந்த மாதிரியை காட்டினார். தற்போதைய விமானத்தினுடைய மாதிரியை காட்டி இதை ஒத்ததாக இருக்குது, ஆனா இன்னும் மேம்படுத்தப்பட்டதாக இருக்கிறது, வித்தியாசமாக இருக்கிறது, பங்கர் பஸ்டர் குண்டுகளை போடக்கூடியதாக இருக்கிறது. புத்தம் புதிய குண்டுவீச்சு விமானத்தினுடைய ஒரு சிறிய ஒரு மாதிரியை அவர் காட்டினார். பி டூவிலிருந்து குறிப்பிடத்தக்க வகையில் வேறுபட்டதாக இல்லாமல் இருந்தாலும் கூட அதனுடைய அதனுடைய வீச்சு மற்ற அதனுடைய வேகம், அது தாங்கக்கூடிய பாரம், இதெல்லாம் ஒரு அற்புதமான இயந்திரம் என்று அவர் சொன்னார். நல்ல ஒரு மெஷின் என்று அவர் சொன்னார். ஆஹ் பல எண்ணிக்கையில் அவர்கள் ஆர்டர் கொடுத்திருக்கின்றார்கள் என்றும் சொன்னார். இப்ப ட்ரம்ப் வந்து இந்த விமானத்தின் மேம்படுத்தல்கள் பற்றி பெரிதாக பேசுகின்றார். அது இப்ப அமெரிக்கா தான் செய்திருக்கு, செய்ய போது யாருக்கு விற்கிறன்ற ஒரு பிரச்சனை இருக்கு. பில்லியன் கணக்கான பவுண்ட்ஸ் பெறுமதியானது. ஜூன் மாதம் ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா ஏவுகணை தாக்குதல்கள் மேற்பட்டது குறித்து ஜனாதிபதியிட்ட சொன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. பென்டகன் சொல்லுது போதுமான அளவு ஆழமா போய் தாக்க இல்லைன்னு, ட்ரம்ப் சொல்றார் போதுமான அளவு தாக்கி விட்டது என்று. இன்னும் ஆறு மாசத்துக்கு அவர்களுடைய அந்த அணு பரிசோதனைகளை பிற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று ஒரு பகுதி சொல்லுது, இன்னொரு பகுதி சொல்லுது ஒரு மாதத்துக்கு பிற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே என்னதான் இருந்தாலும் பி டூ குண்டு வீச்சு விமானங்களாலும் மற்றும் தோமஹக் ஏவுகணைகளை ஏவிய நீர்மூழ்கி கப்பலிருந்து ஏவிய ஏவுகணைகளாலும் இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. இது வந்து குறைபாடானது என்றுதான் இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே அதுக்காக வேண்டி அவர்கள் வந்து மிக மேம்பட்ட ஒரு விமானத்தை தற்பொழுது ஒரு விமானம் இல்ல உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். பி டூவை உருவாக்கும் விண்வெளி உற்பத்தியாளர் நோத்ரோப் கிரமன் குண்டுவீச்சு விமானத்தை பற்றிய ட்ரம்பினுடைய பாராட்டுக்கு எக்ஸில ஒரு அறிக்கையில பதிலளித்திருக்கிறார். பி டூ விமானம் ஒரு அற்புதமான இயந்திரம் என்று ட்ரம்ப் சொன்னார் தானே, அதை வந்து நோத்ரோப் கிரமன் அவர் தான் அவங்க உற்பத்தியாளர்கள், இந்த இந்த விமானத்தினுடைய உற்பத்தியாளர்கள் சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். நோத்ரோப் பி டூவின் புதிய பதிப்பு தொடர்பாக மேலதிக விவரங்கள் அவர்கள் சொல்லவில்லை. இருந்தாலும் கூட ஈரானை மீண்டும் தாக்குவதற்கான முயற்சிகளில் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். பி டூவினுடைய இந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்குள்ள சேவைக்கு தயாராக வந்துவிடும். அதுக்கு பிறகு மீண்டும் ஈரானை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்றே நம்பப்படுகிறது. அமெரிக்கா இதை நிச்சயமாக மீண்டும் ஒரு தாக்குதலுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ளும். ஆனா ஈரான் அடிச்ச அடி வந்து ரஷ்யா இஸ்ரேலாலையும் அமெரிக்காவாலையும் எதிர்பார்க்காத ஒரு அடியும் தாங்க முடியாத ஒரு அடியுமாக இருக்கிறது. அதான் இப்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, அடுத்த இன்னும் ஒரு விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்றாருண்டா, ஈரானிய மக்களை ஒரு டெலிவிஷன்ல பேசுறார். ஈரானிய மக்களை வாங்கோ, தலைமைக்கு எதிராக கிளர்ச்சி செய்து ஈரானை மீட்டெடுப்போம் வாங்கோன்னு சொல்லி பெஞ்சமின் நெதன்யாகு சொல்றார். இந்த சாத்தான் வேத மோதிர கதை இருக்குதானே, அது இது இந்த அந்த பழமொழி இதற்குத்தான் மிக பொருத்தமாக இருக்கும். ஈரானில் உள்ள மக்களை தைரியமாக இருங்கோ, கனவு காணுங்க என்று பெஞ்சமின் நெதன்யாகு அழைப்பு விடுக்கிறார். வீதிகளை இறங்கி வீதிகளில் இறங்கோ, நீதியை கோருங்கோ, பொறுப்பு கூறலை கோருங்கள், கொடுங்கோன்மையை எதிருங்க எதிர்க்கவும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரான் மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். உங்கள் குடும்பங்களுக்கும் அனைத்து ஈரானியர்களுக்கும் நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குங்கள் என்று அவர் சொல்றார். இந்த முல்லாக்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு நிமிடம் கூட அழிக்க விடாதீர்கள் என்று ஈரான் மக்களுக்கு சொல்றார். முதலாவது உங்களுடைய இஸ்ரேல் மக்களை பாருங்க, உங்களை ஊரை விட்டு ஓடுங்கன்னு சொல்லி அந்த மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ரெண்டு பேரும் பரம எதிரிகளாக இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக வார்த்தை யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஜூன் மாதம் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக பனிரெண்டு நாட்கள் போரை நடத்தியது. உண்மையிலே ஈரான் தான் அதுல வென்றிருக்கிறது, உலகம் முழுவதிலும் தெரியும். முக்கிய அணுசக்தி நிலையங்களை குண்டு வீசி தாக்கினார்கள், இராணுவ இலக்குகள் மீது தாக்கினார்கள், பொதுமக்கள் மீது தாக்கினார்கள், அணுசக்தி திட்டத்தை நாசப்படுத்தினார்கள், பத்து விஞ்ஞானிகளை கொன்றார்கள், இஸ்ரேல் கொன்றது. ஆகவே இந்த இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக தொடர்ச்சியாக ஈரான் மீது அச்சம் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதான் அவர் உளர்றார். பெஞ்சமின் நெதன்யாகு சொல்றார், ஈரான் மக்களை கிளர்ந்தெழுங்கள், உங்களுடைய முல்லாக்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? அவர் அந்த ஸ்பீச்ல, உங்கள் தலைவர்கள் எங்கள் மீது பனிரெண்டு நாள் போரை கட்டாயப்படுத்தினார்கள், அவர்கள் பரிதாபமாக தோற்றார்கள் என்று நெதன்யாகு சொல்றார். இந்த விழுந்து மீசையில மண் பெறல என்ற ஒரு பழமொழி இருக்குதானே, அதுதான் இது. போர் நிறுத்தம் இருந்த போதிலும் தொடர்ச்சியாக இருவருக்கும் இடையில் வார்த்தை யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப ராஜதந்திர தீர்வுக்கெல்லாம் நிலைமை வரையில. ஈரான் தலைமை வந்து முழு சுதந்திரத்திற்காக தாங்கள் தங்களுடைய நாட்டுக்காக போராட வேண்டிய நேரம் இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆஹ் ஈரான்ல தண்ணீர் நெருக்கடி குறித்து நெதன்யாகு சொல்றார், சாத்தான் வந்து வேதம் ஓதுது, தண்ணீர் நெருக்கடி வருது, வெப்ப காலம் வருது, உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க உங்களிடம் சுத்தமான அடை, நீ காசாவில கொல்ற குழந்தைகள் எண்ணிக்கையே அளவு கணக்கில்லாம இருக்குது. ஆகவே வந்து முதலாவது குழந்தைகளை பற்றி பேசுறதுக்கு நெத்தன்யாகுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. கொல் கொல்வதற்கு கொல் குழந்தைகளை கொல்கின்ற ஒரு கொடூரமான நெத்தன்யாகு வந்து ஈரான் குழந்தைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே முக்கியமான சூழ்நிலையில வந்து ஈரான் மக்களுக்கு அவர் அழைப்பு விடுக்கிறார். தெஹ்ரானில் தற்போதைய தலைமை தூக்கி எறியப்பட்டால் இஸ்ரேல் வந்து ஈரானை பாதுகாக்குமாம்.
இஸ்ரேல் வந்து ஈரானை பாதுகாக்கும். அவர் என்னென்னலாம் சொல்றார் பாருங்க. ஈரானை இஸ்ரேல் நிபுணர்களால் நிரப்பும். ஈரான் இந்த தண்ணீர் மறுசுழற்சி இருக்கு தானே, அது வந்து இஸ்ரேல்ல வந்து நல்ல டெக்னாலஜி இருக்கு, அவர்கள் வந்து நல்ல டெக்னாலஜி வச்சுக்கிறார்கள், அதை நாங்கள் தந்து உதவுவோம். ஈரானின் தண்ணீரை உப்பு நீக்கம் செய்து தருவோம். இப்ப அதான் இப்ப பிரச்சனை. பிரச்சனை வந்து வாழ்வா சாவா என்கின்ற பிரச்சனை. காசா மக்களினுடைய வாழ்வை பாருங்கள், அந்த மக்களை ஒவ்வொரு நாளும் கொன்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்க ஈரானை விட்டுட்டு காசாவை பாருங்க. இப்பொழுது சுதந்திரத்துக்காக போராட வேண்டிய நேரம் என்று நெதன்யாகு சொல்றார். இஸ்ரேலிய பிரதமர் தனது சொந்த நாட்டிலேயே கடுமையான எதிர்ப்பை எதிர்கொள்கின்றார். வாராந்திர ஆர்ப்பாட்டங்கள் அவரை ஒரு சர்வாதிகாரி என்று மீண்டும் மீண்டும் அழைக்கின்றன. மக்கள் சொல்றாங்க, யூத மக்களே அவரை நீங்க நாட்டை விட்டு ஓடுங்கோ, ஊழல் பிடித்தவர், சர்வாதிகாரி என்று சொல்ற நேரம் இவர் சொல்றார், ஈரான் மக்களை தைரியமா வாங்கோ, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று. ஆகவே ரெண்டு விஷயங்களிடையே பார்த்தோம். ஒன்று, ட்ரம்ப் வந்து பி டூ விமானத்தின் மேம்படுத்தப்பட்ட விமானத்தை தயாராக்கி கொண்டிருக்கிறார் அழிக்கிறதுக்கு, ஈரானுக்கு குண்டு போடுறதுக்கு. நெதன்யாகு என்ன சொல்றார்? ஈரான் மக்களை கிளர்ந்தெழுங்கள் என்று சொல்றார். இந்த ரெண்டு விஷயங்களையும் நாம் இன்று பார்த்தோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.